சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா இந்த சாயப்பா கடுமையான பசியில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். எனக்கு உணவாக போவது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அந்த செய்வினைதான். அதாவது குறிப்பாக உன்னுடைய உடலுக்குள் இருக்கின்ற அந்த செய்வினையைத்தான் இந்த சாயப்பா எனக்கு உணவாக்கப் போகின்றேன். அதை உண்டு விட்டோமானால் என்னுடைய பசியும் தீர்ந்துவிடும், உன்னுடைய பிரச்சனையும் தீர்ந்துவிடும். ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்கள் நடந்துவிடும் அல்லவா? அதனால் இந்த சாயப்பா இன்று உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். உன் அப்பா உன்னை தேடி வந்தவுடன் சற்றென்று உனக்கு மனதிற்குள் பதற்றம் வந்துவிட்டதல்லவா? ஐயோ அம்மா பசி என்று சொல்கிறாயே, நாம் அவளுக்கு என்ன கொடுக்கப் போகின்றோம்? நாம் என்ன கொடுத்தால் அவர் மனம் நிறைவடையும் என்று நீ யோசித்தால், என்னத்தான் என் குழந்தை எதையுமே நீ எனக்கு கொடுக்க வேண்டாம். நான் எனக்கு தேவையானதை உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்கிறேன். நீ நான் சொல்வதை மட்டும் செய்தால் போதும். அதற்கு முன்பாக ஒரு சில விஷயங்களை நீ தெரிந்து என் குழந்தை செய்வினைகளை எல்லாம் ஒருவருக்கு செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு மனதில் அதிகமான தைரியம் இருக்க வேண்டும். தெய்வத்தை கண்டு அவர்கள் பயமில்லாமல் சுற்றி திரிய வேண்டும். என் தெய்வம் என்ன செய்துவிடும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இது போன்ற செய்வினைகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்க முடியும். தெய்வத்தின் மீது பயம் இருந்தால் யாரும் இது போன்ற விஷயங்களை செய்ய நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தண்டனை என்னவாக இருக்கும், தெய்வத்திடம் இருந்து அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்பது நிச்சயமாக தெரிந்திருக்கும். அதனால் எக்காரணம் கொண்டும் இவர்கள் வாழ்க்கையில் இந்த தவறுகளை ஒரு நாளும் செய்துவிட மாட்டார்கள். அதையும் தாண்டி ஒருவர் உனக்கு செய்வினைகளை செய்கிறார் என்றால் முதலில் தெய்வம் நம்பிக்கை இல்லாத ஒருவர்தான் என்பதனை புரிந்து கொள். இவர்கள் மற்றவர்கள் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் செய்துவிடலாம். நாம் எந்த விஷயத்தை வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நாளும் அவர்கள் நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் திரும்ப செய்துவிட மாட்டார்கள் என்ற எண்ணத்தோடு தான் இவர்கள் இது போன்ற விஷயங்களை எல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து உனக்கு நினைக்காத இந்த வாழ்க்கையில் நீ நினைத்து உனக்கு நடக்காத பல விஷயங்கள் எல்லாம் இவர்களால் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் தாண்டி நீ எல்லாவற்றையும் அடைய வேண்டிய நேரத்தில் இந்த சாயப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய மனதிற்குள் கலக்கத்தை ஏற்படுத்தினாலும் பரவாயில்லை, சாயப்பா தான் அதை முடித்து வைக்க அல்லவா வந்திருக்கின்றேன். நான் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனையை முடித்து கொடுத்து விடுகின்றேன். உனக்காக இந்த வாழ்க்கை நடந்த அத்தனை விஷயங்களுமே இனிமேல் சர்வ நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கப் போகின்றது. எத்தனை பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் நடந்தாலும், எத்தனை சோதனைகள் உனக்கு வந்தாலும், அதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற ஆசைப்படுகிறாய். உனக்குள் இருக்கின்ற இந்த செய்வினை வெளியேறினால் மட்டும்தான் அந்த நிம்மதி உனக்கு கிடைக்கும். இதை செய்தவர்கள் அங்கே சந்தோஷமாக இருக்கின்றார்கள். நீயோ மிகுந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கிறது, ஏது நடக்கிறது என்கின்ற கவலை எப்பொழுதுமே இருக்கின்றதல்லவா? உன்னுடைய இந்த எண்ணம்தான், உனக்குள் இருந்த இந்த எதிர்மறையான எண்ணம்தான் மிகவும் எளிதாக இந்த செய்வினைகளை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்துவிட்டது. எப்பொழுதுமே சோகமான முகத்தோடும் எப்பொழுதுமே வேதனைகளோடும் நீ நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படி நீ நிற்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை வேண்டுமென்றே செய்யக்கூடியவர்கள் எப்பொழுதுமே செய்து கொண்டு தானே இருப்பார்கள். அவர்களுக்கு உன்னை பற்றி என்ன கவலை இருக்கப் போகின்றது? எதையாவது உன் வாழ்க்கையில் செய்து உனக்கு துன்பங்களை தந்துவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்த விளைவுதான் அவர்கள் செய்த அந்த செய்வினையினுடைய பலனாக இருக்கின்றது. இந்த சாயப்பா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ நிச்சயமாக கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் இருந்து நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் தெளிவாக தெரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுத்தது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எப்பொழுதுமே சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க நினைக்கும் பொழுது எல்லாம் இது போன்ற ஏதேனும் ஒரு தடங்கல்கள் உன் வாழ்க்கையில் வந்து விடுகின்றது. அப்படி உன் வாழ்க்கையில் வந்த இந்த தடங்களினால் நீ பெறக்கூடிய சில உண்மைகளை இப்பொழுது நீ என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு தடங்கள் ஏற்பட்டதனால் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் உனக்கு கிடைக்காமல் போனது. உன் கைக்கு எட்டிவிடும் என்று நினைக்கின்ற நேரத்தில் உன்னை தேடி வந்த ஒரு விஷயம் உன் கைவிட்டு சென்றது. உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்று நீ நம்பிய விஷயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கெடுதலை ஏற்படுத்தியது. இப்படி நடந்ததனால்தான் அப்பா உனக்கு சொல்கின்றேன், என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்தது அத்தனையும் உனக்கு கிடைக்காமல் போனதற்கு காரணம் இவர்கள் செய்த இந்த செய்வினைதான். சாயப்பா என்னதான் நடந்தது என்று சொல்லிவிடு. நீ இத்தனை நேரம் இழுத்தபடி இழுத்தடிப்பதை பார்த்தால் எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்கின்ற என் குழந்தை, உன்னுடைய உடலில் உன்னுடைய மனதில் எதிர்மறை ஆற்றங் எண்ணங்கள் விதைத்து எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற தீய விஷயங்களை மட்டுமே உனக்கு நினைவு கூர்ந்து எந்த நேரத்திலும் உனக்கு நல்லது நடக்காது என்கின்ற எதிர்மறையான விஷயங்களை உனக்குள் இவர்கள் விதைத்து விட்டார்கள். தெய்வத்தை மட்டுமே நம்பு. இருக்கின்ற உனக்கு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாத இவர்கள் செய்த விஷயங்களினால் இப்பொழுது இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மிகுந்த வேதனையோடு, அதுவும் மனவேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். நாம் என்னத்தான் செய்ய போகின்றோம், ஏது செய்ய போகின்றோம் என்று நினைத்து நீ மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் மீட்டுத்தர வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பா உனக்குள் இருக்கின்ற இந்த எதிர்மறை எண்ணங்களை எனக்கு உணவாக்கப் போகின்றேன். இது உன்னால் சற்றென்று முடியாத ஒரு காரியம். ஏனென்றால் இதனோடு தானே நீ இத்தனை காலம் வாழ்ந்திருக்கிறாய். அதனால் சற்றென்று உன்னால் முடியாத இந்த விஷயத்தை நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கை நடப்பது என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி நீ வைத்திருக்க வேண்டும். இந்த சாயப்பாவினுடைய பசியும் இதனால் ஆறிவிடும், வாழ்க்கையும் சரியாகிவிடும். என் குழந்தைக்கு மனதினை வேண்டும் என்று கெடுத்தவர்கள் உன் மனதிற்குள் நல்லது நடக்கவே நடக்காது என்று சொல்லி உன்னை காயப்படுத்தியவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே இனி எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற விஷயங்களுக்காக மனம் வருந்தப் போகின்றார்கள். ஏனென்றால் நீ அவர்கள் செய்த செய்வினையில் இருந்து தப்பித்துக் கொள்வாய். உன்னை நல்ல வழிக்கு அழைத்து வந்து விடுவாய். சரியான விஷயங்களை நீ செய்ய தொடங்கி விடுவாய். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிடும். அவர்களுக்கு மிகுந்த பேரிடியாக அவர்கள் தலையில் வந்து இறங்கிவிடும். இதையெல்லாம் எப்படி நடந்தது என்று அவர்கள் வியந்து பார்க்கத்தான் போகின்றார்கள். இந்த சாயப்பா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி என்னவாக இருக்கும் என்று ஒரு எண்ணம் உனக்குள்ளும் இருக்கின்றது. நான் எப்படியெல்லாம் உன் இல்லத்தில் இதை எடுக்கப் போகிறேன் என்று நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். எப்பொழுதுமே மஞ்சளும் கல்லுப்பும் கலந்த நீரை உன் இல்லத்தில் தெளிக்க பழகு. அதை செவ்வாய்க்கிழமையில் தெளிக்க வேண்டும், வெள்ளிக்கிழமையில் தெளிக்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. எப்பொழுதும் எல்லா நாட்களிலும் நீ தெளிக்கலாம். உன் மனதிற்குள் நெருடல் ஏற்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் உன் மனதில் நெருடல்கள் ஏற்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையை பற்றியோ உன் இல்லத்தில் நடக்கின்ற விஷயங்கள் பற்றியோ உன்னுடைய மனதிற்குள் கலக்கம் தோன்றுகின்றதோ, அப்பொழுதெல்லாம் நீ இந்த நீரை தெளிக்க பழகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.